விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று காங்கிரஸ் கட்சி இரண்டாக உடையக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு மிகப்பெரிய ஒரு வெடிகுண்டு ஒண்ணு காங்கிரஸ் கட்சிக்குள்ள இன்றைக்கு கிளம்பி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு முழுமையாக பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த பிளவிற்கு காரணம், காங்கிரஸ் கட்சியில பிளவு உண்டாக போவதற்கான காரணம் விஜய் என்ற ஒற்றை நபர். விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்கினாலும் தொடங்கினாரு, பல கட்சிகளுடைய வயிற்றுல புலியை கரைச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் இவர் வந்து ஒரு கேம் ஸ்பாய்லரா மாறிடுவாரோ, அதாவது எவனையும் ஜெயிக்க விடாம தாந்தோன்றித்தனமாக எல்லார் வாக்குகளையும் பறிச்சு அந்த பல பேருடைய பல லட்சம் வாக்குகளை வீணாக்கிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் வந்து எல்லா கட்சியினருக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் சராசரியாக எல்லா கட்சியிலிருந்து 2% 1% வாக்குகளை எல்லா கட்சியிலிருந்து புடுங்குறாரு என்பதும் உண்மைதான். அப்போ இப்படி ஒரு புதிய சக்தி ஒண்ணு உருவான உடனே காங்கிரஸ் வந்து யோசிக்குது. காங்கிரஸ் மேலிடமும் சரி, தமிழ்நாடு காங்கிரசும் சரி, ஒரு தனிப்பட்ட முறையில இவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. என்னன்னாக்க, திமுக நம்மளை கொத்தடிமையாக நடத்துகிறது, இந்த திமுக வந்து நம்மளை கொத்தடிமையாகவே நினைச்சிட்டாங்க, அவங்களுடைய விரலசைவுக்கு ஆடக்கூடிய ஒரு பொம்மைகளை நம்ம நினைச்சிட்டாங்க, நமக்கு உரிய மரியாதை கொடுக்க மாட்டாங்க. குறிப்பா அந்த புதுக்கோட்டை பக்கத்துல எல்லாம் காங்கிரஸுக்கு வந்து அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு வந்து சுத்தமாக மரியாதை கிடைப்பதில்லை, மேடைகளில் ஏற்றப்படுவது கிடையாது, விமர்சிக்கிறாங்க, நாம எந்த ஒரு கோரிக்கையை வச்சாலும் அவர்கள் நிறைவேற்றி தருவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக மேல வந்து காங்கிரஸ்காரர்களுக்கு வந்து ஏக கடுப்பு. அதுவும் குறிப்பா தமிழ்நாடு காங்கிரஸ்காரர்களுக்கு ஏக கடுப்பு. இதுல தேசிய அளவிலான காங்கிரஸ் வந்து திமுக கூட கூட்டணியில இருக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. குறிப்பா ராகுல் காந்தி என்ன மனநிலையில இருக்காருனாக்க, விஜய் கூட கூட்டணிக்கு போலான்ற மனநிலையில ராகுல் காந்தி இருக்காங்க. ஆனால் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுனா கார்கே இவங்க வந்து நாம ரிஸ்க் எடுக்க தேவையில்ல, விஜயை நம்பி, ஆல்ரெடி திமுக கூட்டணி நல்லா தானே இருக்கிறது, அதனால நாம திமுக கூட்டணியிலே இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து இரண்டு கருத்துக்கள் நிலவுகிறது. ஆக மொத்தம் அகில இந்திய காங்கிரஸ் வந்து நாம திமுக கூட இருக்கலாம்னு யோசிக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய அவல நிலை தெரியும். குறிப்பா திருச்சி வேலுசாமியா இருக்கட்டும், பிரவீன் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக திமுகவை விமர்சித்துக் கொண்டு வருகிறார்கள். ஏன்னா இங்க திமுக காங்கிரசினை எப்படி நடத்துது, ஒரு தேசிய கட்சி, 150 ஆண்டு காலம் பழமை வாய்ந்த கட்சி, அந்த கட்சியை திமுக எப்படி ஒரு கிள்ளிகரையாக மதிக்குதுன்ற அந்த அதிருப்தி வந்து எல்லாருக்குமே இருக்கு. அந்த அதிருப்தியினுடைய வெளிப்பாடு தான் காங்கிரசினுடைய, அதாவது தமிழ்நாடு மாநில காங்கிரசினுடைய சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் வந்து ஒருத்தர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. அவருடைய பெயர் வந்து சூரிய பிரகாசம். அவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை தலைமைக்கு அனுப்புகிறாரு. அந்த கடிதத்தை நான் படிக்கிறேன் பாருங்க. அந்த கடிதத்தின் வாயிலாக ஒட்டுமொத்த காங்கிரசாரருடைய மனநிலை என்ன என்பது வந்து உங்களுக்கு புரிய வரும்.
திமுகவின் அடிமைகள் கூடாரமாக காங்கிரஸ் கமிட்டியை மாற்ற தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தீவிர முயற்சி செய்கிறார். தமிழக அரசின் கடன் சுமை 10 லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது என்பதை திமுக அரசே தன்னுடைய 2025 பட்ஜெட் அறிக்கையில் ஒத்துக்கொண்டுள்ளதை மறந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் உண்மைக்கு மாறாக திமுக அரசின் மீது பழி போடுவதாக பிரவீன் சக்கரவர்த்தி மீது வசைப்பாடுகிறார். வரும் தேர்தலில் வெகுஜன திமுக எதிர்ப்பினால் படுதோல்வி அடைய போகும் திமுகவோடு சேர்ந்து காங்கிரசும் படுதோல்வி அடையாமல் இருக்கவும் தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழக வாக்காளர்களிடம் வீசும் விஜய் ஆதரவு பேரலையை மற்றும் பிரகாசமான வெற்றி வாய்ப்பை கருத்தில் கொண்டு தவெகவோடு தேர்தல் கூட்டணி அமைத்தால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற காங்கிரசாரின் நீண்டகால கனவை நனவாக்க போராடும் காங்கிரஸ் தொண்டர்களை தற்குறிகள் என ஊடகங்களில் வெளிப்படையாக அவமானப்படுத்திய செல்வ பெருந்தகை தலைமையின் கீழ் வேலை செய்ய என் சுயமரியாதை இடம் கொடுக்காததால் இன்று முதல் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் பதவியை நான் ராஜினாமா செய்வதோடு மட்டுமல்லாமல் காங்கிரசின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் ராஜினாமா செய்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு ஏபி சூரிய பிரகாசம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கமிட்டியினுடைய சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த சூரிய பிரகாசம் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை எழுதி அளித்து விட்டு அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய காரணங்கள் பாருங்க. இந்த திமுகவினுடைய கொத்தடிமை கூடாரமாக காங்கிரஸ் மாறுகிறது, அதற்கு இந்த செல்வ பெருந்தகை ஒத்து ஊதுகிறார். இவர் முழுக்க முழுக்க திமுக ஆளாக செயல்படுகிறார். இது காங்கிரஸை அழிவுக்கு கொண்டு செல்லும். இன்றைக்கு வந்து திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பலை தமிழ்நாட்டுல வீசுது. தோல்வி அடையக்கூடிய இந்த திமுகவோடு சேர்ந்து காங்கிரசும் தோக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். நாம சொன்னோம்ல, திமுகவுக்கு எதிரான மிகப்பெரிய அதிருப்தி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நிலவுது. இத்தகைய கேடுகட்ட ஆட்சியை தமிழ்நாடு மக்கள் இனிமே விட மாட்டாங்கன்னு சொன்னோம்ல, அதை புரிந்து கொண்டிருக்கிறார் காங்கிரசினர். தமிழ்நாடு காங்கிரசினருக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. இவங்க விட்டா திமுகவோட சேர்ந்து நாமளும் மண்ணை கவுனும்னு இவங்களுக்கு தெரிந்ததாலதான் இப்படி ஒரு அறிக்கையை இவர் வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த அறிக்கை தான், இந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய சாராம்சம் தான் தமிழக காங்கிரசார் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மனதில் இருக்கக்கூடிய குரல். இன்றைக்கு பல பேர் அப்பா நாம பேச முடியல, நம்மளால எதுவும் சொல்ல முடியல, ஆனா ஒருத்தன் செஞ்சிட்டாப்பா, ஒருத்தன் பேசிட்டாப்பா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் இது. அது மட்டும் இல்லாம பிரவீன் சக்கரவர்த்தி சில நாட்களுக்கு முன்பு கனிமொழியை நேரடியாக டேக் பண்ணியே கேட்டிருந்தாங்க, 10 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு செல்வ பெருந்தகை என்னங்க நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, அவதான் ஒண்ணு இல்லைங்க அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. ஆனா 2025 பட்ஜெட் கொடுத்தவர்ல திமுகவே இதை ஒத்துக்கிச்சு. அப்ப திமுகவே ஒத்துக்கொண்ட விஷயத்தை தான் பிரவீன் சக்கரவர்த்தி பேசியிருக்காரு. அதனால பிரவீன் சக்கரவர்த்தியை கண்டிப்பாக எந்த விதமான நியாயம் கிடையாது. அது மட்டும் இல்லாம திமுக கூட கூட்டணி வேணாம்னு சொல்பவர்கள் எல்லாம் தற்குறின்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. இதையும் மேற்கோள் காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அந்த கடிதத்துல விஜய்க்கு ஆதரவாக ஒரு மக்கள் அலை வீசுகிறது, அந்த வெற்றி அலையில நாமளும் சேர்ந்து வெற்றி பெறலாம், நமக்கு ஆட்சியிலும் பங்கு கிடைக்கும், அதிகாரத்திலும் பங்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த சூரிய பிரகாசம் சொல்றாரு. இதுதான் தமிழக காங்கிரசினுடைய மனநிலை. திருச்சி வேலுசாமி கூட பேசுவதை நீங்க கேட்டிருக்கலாம், எங்களுடைய ஆதரவு இல்லாமல் திமுக வெற்றி பெற்றிருக்க முடியாது அப்படின்னு அவர் மிக தெள்ள தெளிவாக பேசினதை நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்போ இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ்குள்ள மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடித்திருக்கிறது. விஜய் கூட கூட்டணிக்கு போலான்னு ஒரு அணி புதிதாக உருவாகி இருக்கிறது.
இந்த பக்கம் திமுகவுடனே கூட்டணியை நாம் தொடரலாம் சொல்லிட்டு ஒரு புதிய அணி உருவாகி இருக்கிறது. தேசிய தலைமையில பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் விஜயுடன் கூட்டணி போகலாமா என்ற ஆலோசனையில அவர் தனியாக இருக்கிறார். ஆனால் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுனா கார்கே போன்ற தலைவர்கள்லாம் நாம ஏன் திமுகவை பகச்சிக்கிறோம், நமக்கு சொலையாக ஒரு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 39 எம்பிக்கள் நமக்கு ஆதரவாக வந்து களமிறங்குவாங்க இந்தியா கூட்டணியில, அப்ப தேசிய அளவில் இந்த கூட்டணியை நம்ம உடைக்கணுமான்னு சொல்லிட்டு அவங்க இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை ராகுல் காந்தியினுடைய கருத்தை ஏற்று தமிழ்நாட்டுல இந்த விஜய் பக்கம் ஆதரவாக நாம கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவை காங்கிரஸ் எடுத்ததென்றால் காங்கிரஸ் இரண்டாக உடைந்து ப சிதம்பரம் தலைமையில், அதாவது செல்வ பெருந்தகை திமுக ஆதரவு தான், திமுக ஆதரவு தான் செல்வ பெருந்தகை. அப்ப செல்வ பெருந்தகை மற்றும் நம்ம ப சிதம்பரம் இருக்காரு இல்லைங்களா, அவரோடு சேர்ந்து புதிதாக ஒரு காங்கிரஸ் உருவாகும். அந்த காங்கிரசின் பெயர் காங்கிரஸ் ஜனநாயக பேரவை. அந்த புதிய கட்சியினுடைய பெயர் காங்கிரஸ் ஜனநாயக பேரவை. அந்த கட்சி உருவாகி அது திமுக கூட கூட்டணி வைக்கும். இப்ப காங்கிரசினுடைய ஓட்டு வந்து ரெண்டா உடையுமா? அப்ப இந்த பக்கம் விஜய் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற ராகுல் காந்தியினுடைய கருத்தை ஏற்றுக்கொண்ட காங்கிரசார்கள் யார் தலைமையில ஒன்றிணைவாங்க அப்படின்னாக்க KS அழகிரி அவர்கள் தலைமையில இங்க நம்ம விஜய் கூட கூட்டணி வைக்கலாம்னு தமிழ்நாட்டுல ஒரு காங்கிரஸ், அதுதான் தேசிய காங்கிரஸா இருக்கும். அந்த காங்கிரஸ் தனியாக பிரிந்து நிற்கும். ஏன்னா இவன் புதுசா காங்கிரஸ் ஜனநாயக பேரவை ஒரு கட்சி பேரை சொல்றானே அப்படின்னு உங்களுக்கு தோணும். இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. ஏனென்றால் அந்த காங்கிரஸ் ஜனநாயக பேரவையினுடைய தலைவராக, அதை உருவாக்கிய தலைவராக இருந்தவர் யாருன்னா ப சிதம்பரம். 1996 ஜெயலலிதா அரசின் கூட, அதாவது அப்போ இருந்த அதிமுக அரசு கூட கூட்டணி வைக்க விருப்பம் இல்லாத அன்னைக்கு வந்து கூட்டணி வந்து காங்கிரஸ் வந்து யார் கூட வச்சது? அதிமுக கூட வச்சது. ஜெயலலிதா தலைமையில் இயங்கிய அதிமுக கூட 1996 காங்கிரஸ் வந்து கூட்டணி வச்சது. அந்த கூட்டணியை விரும்பாத GK Moopanar, ப சிதம்பரம் இவங்கெல்லாம் ஒன்றிணைந்துதான் இந்த தமாக என்ற ஒரு புதிய கட்சியை உருவாக்குறாங்க. இந்த தமாக உங்களுக்கே தெரியும், தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற கட்சியை உருவாக்குறாங்க. இந்த கட்சி என்ன பண்ணுது அப்படின்னாக்க 1996 அதிமுக கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிதான் தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாகிறது. அதை உருவாக்கியவர் GK Moopanar, ப சிதம்பரம். அதே கட்சி 2001 மீண்டும் அதிமுக கூட கூட்டணி வைக்கும் பொழுது, அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி வைக்கும் பொழுது, அப்பொழுது அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் ரெண்டா உடையுது. அதை உடைச்சது யாருன்னா ப சிதம்பரம். அப்பதான் ப சிதம்பரம் என்ன பண்றாருனாக்க தமாக ஜனநாயக பேரவை அப்படின்னு ஒரு கட்சி தொடங்குறாரு. அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் ஜனநாயக பேரவைன்னு தனியா ஒரு கட்சியை தொடங்குறாரு. 2001 மீண்டும் அதிமுக கூட GK Vasan அவர்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி வைத்ததால அப்படி உருவாக்கப்பட்ட அந்த தமாக ஜனநாயக பேரவை GK மூப்பனாரின் மறைவுக்கு பிறகு பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. என்னன்னாக்க காங்கிரஸ் ஜனநாயக பேரவை அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. அப்புறம் பின்னால அரசியல் இயக்கம்லாம் அதை நடத்த முடியாம, தனியா நடத்த முடியாம ப சிதம்பரம் என்ன பண்றாருனாக்கா அதை கலைச்சிட்டு அதை கொண்டு போயிட்டு தேசிய காங்கிரஸோடு இணைத்து அவர் மீண்டும் சிவகங்கை தொகுதியெல்லாம் போட்டிட்டு மீண்டும் அவர்கள் MP ஆகுறாங்க. இதுதான் ப சிதம்பரத்தினுடைய கடந்த கால STD.
அப்போ ஒருவேளை இந்த விஜய் கூட கூட்டணிக்கு போலான்னு காங்கிரஸ் ஒரு பக்கம் பிரிஞ்சதுன்னா, நாம திமுக கூடவே கூட்டணியில இருக்கலான்னு ஒரு பக்கம் இரண்டாக பிரிந்ததென்றால், இங்க ப சிதம்பரம் தலைமையில், செல்வ பெருந்தகை உள்ளடக்கிய ப சிதம்பரத்தினுடைய தலைமையில் மீண்டும் காங்கிரஸ் ஜனநாயக பேரவை என்ற புதிய கட்சி தொடங்கப்படும். அது திமுகவுடன் கூட்டணி வைக்கும். இந்த பக்கம் விஜய் கூட நாம கூட்டணிக்கு போலான்ற குரூப் அது தேசிய காங்கிரஸாக இருக்கும். அது யார் தலைமையில் இருக்கும் என்றால் KS அழகிரியினுடைய தலைமையில் இருக்கும். அப்போ இந்த விஜய் அவர்களால் காங்கிரஸ்ல இரண்டு கோஷ்டிகள் உருவாகி இருக்கிறது. விஜய் கூட கூட்டணிக்கு போலான்னு ஒரு கோஷ்டி, திமுக கூட கூட்டணிக்கு போலான்னு ஒரு கோஷ்டி. அப்ப இந்த இரண்டு கோஷ்டிகளுக்கும் இடையேயான பிரச்சனை தான் இப்பொழுது காங்கிரசுக்குள்ள கொழுந்து விட்டு எரிகிறது. அதற்கு ஒரே காரணம் திமுகவினுடைய சர்வாதிகார போக்கு. ஏன்னா மத்தியில காங்கிரஸ் கவர்மெண்ட் அமைஞ்சது அப்படின்னாக்க இங்க இருந்து கருணாநிதி வண்டி எடுத்துட்டு போவாரு, பிளைட் எடுத்துட்டு போவாரு. கனிமொழிக்கு இந்த அமைச்சரவை கொடு, ஆராசாவுக்கு இந்த அமைச்சரவை கொடு, தயாநிதி மாறனுக்கு இந்த அமைச்சரவை கொடு, கலாநிதி மாறனுக்கு இந்த அமைச்சரவை கொடு அப்படின்னு இங்க இருந்து கிளம்பி போவாரு. மத்தியில ஆட்சி அமைஞ்சா மட்டும் எங்களுக்கு மத்தியில கூட்டணியில ஆட்சி அதிகாரத்துல பங்கு தாங்கன்னு திமுக கேக்குறாங்கல்ல. அப்ப மாநிலத்துல இவர்கள் ஆட்சி நடக்கும்போது நமக்கு ஏங்க ஒரு 2 மந்திரி கூட தரமாட்டாங்கன்னு காங்கிரஸ்காரன் கேக்குறான். அவன் கேக்குறது நியாயம் தானே. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் 40 தொகுதி கேக்குது. அந்த 40 தொகுதியை தரமாட்டேன், 18 தொகுதி அல்லது 20 தொகுதி வாங்கிக்கங்க அப்படின்னு திமுக சொல்லுது. அப்ப இவ்வளவு குறைவான தொகுதியை வாங்கிட்டு நம்ம மானங்கெட்டு போய் அடிமைத்தனமாக இவர்களிடம் நடக்க வேண்டுமா அப்படின்னு காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ்காரர்கள் கொதிக்கிறாங்க. ஆனால் தேசிய காங்கிரசுக்கு இது ஒரு சிக்கல் தான். நாம தமிழ்நாடு ஒரு மாநிலத்தை மட்டும் கணக்குல கொண்டுட்டு இந்த கூட்டணியை உடைச்சா இந்தியா கூட்டணி என்ற இந்திய அளவில் கட்டமைச்சிருக்கக்கூடிய கூட்டணி உடையுமே அப்படின்னு தேசிய காங்கிரஸ் முழிக்கிறது. அப்ப இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸாருக்கு தன்மானம் முக்கியமா இருக்கு. எங்களை கொத்தடிமையை விட திமுக கேவலமா நடத்துது, கூட்டணி கட்சியினருக்கு ஒரு மரியாதை கிடையாது, கூட்டணி கட்சிக்காரன் மேலேயே வழக்கு போடுறாங்க. உங்களுக்கே தெரியும், காவல் நிலைய கமிஷனர் ஆபீஸ்ல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒருத்தர் மேல குண்டர் சட்டம் பாய்ச்சி அந்த குண்டர் சட்டத்துக்கு வந்து நடவடிக்கை மேற்கொண்டு எடுக்காதீங்க, அவரை விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கே செல்வ பெருந்தகை வந்து நான் எப்படிங்க போலீஸ்காரங்கள்ட்ட பேசுறது, என் பேச்சை மதிக்க மாட்டாங்கன்னு அவரு வளரி, அப்புறம் KS அழகிரி அதுக்குள்ள தலையிட்டு, அப்புறமா ஸ்டாலின் கிட்ட போய், அப்புறம் தேசிய தலைமை வரைக்கும் போயிட்டு அப்புறமா அந்த காங்கிரஸ் உறுப்பினரை மீட்டு கொண்டு வந்தாங்க. அப்ப கூட்டணி கட்சியில இருக்கவங்க மேலே இவனுக்கு வழக்கு போடுறானுங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. இப்ப ஏற்பட்ட கூட்டணி நமக்கு வேண்டுமான்னு தமிழக காங்கிரஸ் கேட்கறாங்க. அவர்கள் கேட்பது நியாயம் தானே. அப்ப கூட்டணியில இருந்தா ஒரு உரிய முக்கியத்துவம் கொடுக்கணும், அல்லது உரிய மரியாதையாவது கொடுக்கணும், கொஞ்சமாவது சுயமரியாதையாவது கொடுக்கணும் இல்ல. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களுக்கு சுயமரியாதை இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. இன்றைக்கு ஒவ்வொருவராக வெடித்து கிளம்புகிறார்கள். நமக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, நாம எதுக்கே இருக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. ஒருவேளை காங்கிரஸ் திமுக கூட்டணி வெளியேறினால் விஜய் பக்கம் போனாக்க பின்னாடியே விசிகா போகும், விசிகா போனாக்க கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பின்னாடியே போகும், திமுக படுதோல்வி அடையும், அதல பாதாளத்துக்கு போகும், 0 சீட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை காங்கிரஸ் உடைந்து போனால் திமுக நினைச்சிட்டு இருக்கலாம், நம்ம கூட்டணி வலுவா இருக்குது, நம்மளை விட்டு எங்க போயிட போறாங்கன்னு. ஒருவேளை காங்கிரஸ் உடைச்சதுன்னா திமுக தோல்வி உறுதி.
எழுந்திருக்கவே முடியாது திமுகவால. கம்யூனிஸ்டுகளை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா அவர்களுக்கு 2% கீழே ஓட் பேங்க் போயிடுச்சு. இப்போ காங்கிரஸுக்கு ஓட்டே இல்லைன்னா கூட ஒரு பிம்பம் இருக்கிறது, இது தேசிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சாலிடா எப்படி பார்த்தாலும் ஒரு 5% வரைக்கும் அவர்களுக்கு ஓட்டு இருக்கிறது. நடுநிலை வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஓட்டுகள் இருக்கிறது, ஒரு 5% கிட்ட இருக்கு காங்கிரஸுக்கு. இது வந்து ஒரு பர்செப்ஷன். ஒருவேளை காங்கிரஸும் போயிடுச்சுன்னா பின்னாடி விசிகாவும் போயிடுச்சுனாக்க ஒரு ஆளு கிடையாது டிஎம்கே ஓட்டு போட. அப்போ தன்னுடைய கூட்டணி கட்சிகளை தக்க வைக்குமா திமுக, அல்லது அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காமல் அவர்களை கொத்தடிமைகளாக நடத்துவதன் மூலமாக மீண்டும் தோல்வியை சந்திக்குமா என்பதை தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். 2026 தேர்தல் என்பது மிக சுவாரஸ்யமாக இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் காங்கிரஸ்ல இன்றைக்கு வந்து பூகம்பம் வெடிச்சு கிளம்பி இருக்கிறது. அதற்கு இன்னொரு நிகழ்வு சொல்றேன். இன்றைக்கு வைகோ அவர்கள் சமத்துவ பயணம்னு ஒரு பயணம் தொடர்றார். சமத்துவ பயணம் எதுக்காகன்னு தெரியல. வைகோ அவர்கள் ஆவுனா இந்த புயல், கிரேக்க புயல் வந்து நடைபயணம் மேற்கொண்டு விடும். ஒருவேளை தின்ன சோறு செரிக்கல, ஒரு 10 நாள் நடந்துட்டு வாங்கன்னு டாக்டர் சொன்னதால நடைபயணம் கிளம்புறாரா என்னன்னு தெரியல. வைகோ நடைபயணம் போகணும்னா தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தான் நடைபயணம் போகணும், போதை பொருளுக்கு எதிராக தான் நடைபயணம் போகணும், மதுவுக்கு எதிராக தான் நடைபயணம் போகணும், பெண்களுக்கு எதிராக எடுக்கப்படக்கூடிய அநீதிக்கு எதிராக தான் நடைபயணம் போகணும். ஆனா வைகோ எதுக்காக நடைபயணம் போறாருன்னு அவருக்கும் தெரியல, அவங்க கட்சிக்காரங்களுக்கும் தெரியல. இன்றைக்கு வந்து திருச்சியில தன்னுடைய நடைபயணத்தை தொடங்கி இருக்கிறார். அந்த நடைபயணத்தை தொடங்கி வைத்தது யாருன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நடைபயணம் தொடங்கி வைத்ததுல காங்கிரஸ் கட்சி கலந்து கொள்ளவில்லை. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு நபர் கூட கலந்து கொள்ளவில்லை. அப்போ இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய முட்டலும் மோதலும் புகைச்சலும் உங்களுக்கு இப்ப வெளியே வருதா? ஒன்னொன்னா வெளியே தருதா? எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. ராகுல் காந்தியினுடைய நண்பராக இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி இங்க வருகிறார், விஜய் அவர்களை சந்திக்கிறார். அவர் வந்து திமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசுகிறார். கே.எஸ். அழகிரி ஒரு அறிக்கை விடுறார், காங்கிரஸ் வந்து மதிக்க மாட்டாங்க, கரும்பு சக்கையா புழிஞ்சு சார் அவங்க குடிச்சிக்கிறாங்க, சக்கையை எங்கள்கிட்ட தராங்கன்னு கே.எஸ். அழகிரி ஒரு பக்கம் சொல்கிறார். திருச்சி வேலுசாமி அவர் ஒரு பக்கம் விமர்சிக்கிறார். இப்படி நடந்து கொண்டிருக்க கூட இப்ப பாருங்க, தவெக கூட கூட்டணி ஒரு ஆள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. அப்போ திமுக தரப்புலயும் இவங்க என்ன பண்றாங்கனாக்க, எங்களால தான் நீங்க ஜெயிச்சீங்க, உங்களால தான் நான் ஜெயிச்சு, இவங்க ரெண்டு பேரும் சண்டையை மூட்டிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல். அப்புறம் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாத்தையும் எல்லா பாயிண்ட்ஸையும் டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னாக்க திமுக கூட்டணி பெயர் அளவுக்கு தான் நாங்கெல்லாம் கூட்டணியா இருக்குன்னு சொல்றாங்க தவிர உள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் இருக்குது. காங்கிரஸ் இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் ரெண்டாக உடையக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பஞ்சாயத்தும் புகைச்சலும் காங்கிரஸ் கூட்டணிகளை போயிட்டு இருக்கு. இன்னும் சில தினங்கள்ல அந்த விவரங்கள் முழுமையாக தெரிய வரும், காங்கிரசுடைய நிலைமை என்னன்னு தெரிய வரும். இந்த கொளுத்தி போட்டது யாருன்னா விஜய் அவர்கள் கொளுத்தி போட்டிய அந்த வெடிகுண்டு வந்து இன்னைக்கு காங்கிரஸுக்குள்ள கணிஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்ப வெடிக்க போகுதோ பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.